வணக்கம், நேதாஜி நியூஸ் சேனலுக்காக விரைவு செய்திகள். கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் அறுவடை பணிகள் தீவிரம். இயற்கை எழில்மிகு கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளான காமயவுண்டன்பட்டி, சாமாண்டிபுரம், புதுப்பட்டியில் முதல் போக நெல் அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தேனி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலக கூட்டரங்கில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேனி மாவட்டத்திற்குட்பட்ட எட்டு ஊராட்சி ஒன்றிய பகுதிகளைச் சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்ல பணி ஆணையினை தேனி எம்பி வழங்கினார். ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்பம் கேகேப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டிகளை ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகராஜன் மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கே கே பட்டி பேரூராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன், துணைத் தலைவர் கஸ்தூரி பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு, போடிமெட்டில் நிபா வைரஸ் தடுப்பு முகாம் வேண்டும், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. தொழில் முனைவோர் புத்தாக்க பயிற்சிக்கு விண்ணப்பிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைப்பு. மயிலாடும்பாறை ஒன்றியத்தில் அவரைக்காய் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கவலை. உத்தமபாளையத்தில் அனுமதியின்றி தார்கலவை ஏற்றிச் சென்ற டிப்பர் லாரிகள் சிறைப்பிடிப்பு. போடியில் புகையிலை பொருட்கள் விற்ற கடைகளுக்கு சீல். ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஊரகப் பகுதிகளில் குடிநீர் இணைப்புகளை முறையாக வழங்க வேண்டும், தேனி எம்பி தங்கத்தமிழ் செல்வன் வலியுறுத்தல்.